என்ன புலி, இன்னைக்கு பரவாயில்லையா? ஏன் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? வாயை திறந்து சொல்லு.
என்னத்த சொல்ல சொல்ற? உன் மருந்தை சாப்பிட்டு என் குரலை பாரு இப்போ. கீச்சு கீச்சுன்னு நல்லா எலி மாதிரி இருக்கு. சிரிக்காத.
மருந்த கொஞ்சம் கொஞ்சமா தானே சாப்பிட சொன்னேன். உன்னை யாரு மொத்தமா முழுங்க சொன்னது? பாரு, இப்போ குரலே மாறி போச்சு. தொண்டையெல்லாம் புண்ணா இருக்கு, அதான் இப்படி குரல் மாறி போச்சு.
சிரிக்காத. இது எப்ப சரியாகணும் முதல்ல சொல்லு.
இது சரியாக 2 வாரம் ஆகும்.
2 வாரமா? அது வரைக்கும் நான் என்ன பண்றது?
முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயும் பேசாம இரு. ஆனாலும் உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்கு கலிபா. ஒரு காலத்துல நீ எப்படி பேசுவ, எவ்வளவு கம்பீரமான குரல்.
ஆமால,
ச்சே, நம்ம காடே பரவாயில்ல. இந்த காடு என்ன இப்படி குளிருதே. வா, பெட்டு சூப்பரா இருக்கு. இனிமே இந்த குகை என்னோடது. <laughs> நானும் ஒரு கரடிய சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. உயிரோட இருக்கணும்னா என் தூக்கத்தை கெடுக்காம இங்கிருந்து ஓடிடு.
அப்போல்லாம் என் கம்பீர குரலை கேட்டு எல்லாரும் பயப்படுவாங்க. இப்பதான் என் குரல் இப்படி ஆகிடுச்சே. இது சரியாகிற வரைக்கும் நான் யார் கண்ணிலையும் படாம ஒளிஞ்சுக்கிறேன்.